சட்டமன்றத்தில் எதிர்கட்சி பேசவே கூடாது என்று குரல் வளையத்தை நசுக்குகின்ற இந்த திமுக அரசு பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியை பேச எல்லா நீங்க வந்து ஒத்துழைக்கணும் எப்படி ராகுல் காந்தி சொல்றாரு அதுக்கு எப்படி திமுக எப்பிகள் கை தட்டி ஆரவரம் பண்றீங்க நேற்று ஸ்டாலின் அவர்கள் சொல்றார் இவங்க வந்து தொடர்ந்து அவையை நடத்த விடாமல் தடுப்பதற்கு தான் இங்க வந்து விளம்பரத்துக்காக அதிமுக வந்து இது மாதிரி செய்யறாங்கன்னு சொல்ற இதுவரைக்கும் அதிகமாக வெளிநடப்பு செய்ததும் அவையை நடத்த விடாமல் தடுத்ததும் திமுக தான் என்பது வரலாறு சொல்லு சட்டைய கிழிச்சுக்கிட்டு வந்து ஒரு விளம்பரம் தேடினாரு முதல்வர் அதுதான் உச்சபட்ச விளம்பரம் இன்னைக்கு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் சொல்றாரு காலையில எந்திரிச்சவன குடிக்கிறவன குடிகாரன்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு புதிய ஒரு விளக்கத்தை அமைச்சர் சொல்றாரு காலையில எந்திரிச்சவன குடிக்கிறவங்களை குடிகாரன்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க ஸ்பீக்கர் அவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணணும்னு ராகுல் காந்தி சொல்றாரு உடனே திமுகவை சேர்ந்த எம்பிக்கள் கையை தட்டுறாங்க ஆரவாரம் என்ன பண்றாரு எதிர்கட்சி தலைவராக தமிழ்நாடுக்காக தமிழக மக்களின் குரலாக இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா அவர் சட்டமன்றத்தில் பேசணும்ன்றத ஏன் இங்க மட்டும் தடுக்கிறீங்க அப்போ நாடாளுமன்றம்னா ஒரு நீதி சட்டமன்றம் என்றால் ஒரு நீதியா சட்டமன்றத்தில் பேசவே கூடாது என்று இந்த திமுக அரசு பாராளுமன்றத்தில் மட்டும் எப்படி நீங்க எதிர்கட்சியை பேச எல்லா வகையிலையும் நீங்க வந்து ஒத்துழைக்கணும் எப்படி ராகுல் காந்தி சொல்றாரு அதுக்கு எப்படி திமுக எம்பிக்கள் கை தட்டி ஆரவாரம் பண்றீங்க அப்போ ஒரு பழமொழி இருக்கு ஒரு கண்ணில சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வெண்ணையா அப்படிதான் இன்னைக்கு கேட்க தோணுகிறது இன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் எதிர்கட்சியை பேச அனுமதிக்காத திமுக பாராளுமன்றத்தில் மாத்திரம் எங்களை பேச அனுமதிக்கணும் ஜனநாயக ரீதியா எங்களை வந்து நீங்க நாங்க பேசுவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்கிறாங்க அது மட்டும் கிடையாது இன்னைக்கு பார்த்தோம்னா நேத்து ஸ்டாலின் அவர்கள் சொல்றார் இவங்க வந்து தொடர்ந்து அவையை நடத்த விடாமல் தடுப்பதற்கு தான் இங்க வந்து விளம்பரத்துக்காக அதிமுக வந்து இது மாதிரி செய்யறாங்கன்னு சொல்றார் திமுகவை சேர்ந்த முதல்வர் அவர்களே இன்னைக்கு சட்டசபையில நீங்க போய் லைப்ரரியில எடுத்து பாக்கணும் எல்லாரும் இதுவரைக்கும் அதிகமாக வெளிநடப்பு செய்ததும் அவையை நடத்த விடாமல் தடுத்ததும் திமுக தான் என்பது வரலாறு சொல்லும் அந்த அளவு வந்து ஒரு சட்டசபையை நடத்த விடாமல் ஒவ்வொரு முறையும் அனைவரும் வெளிநடப்பு செய்வதும் அந்த சட்டசபையை நடத்த விடாமல் எல்லா விதத்திலையும் வந்து ட்ரபுள் கொடுக்கறது திமுக தான் இன்னைக்கு முதல்ல இருக்குது அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அதிமுக வந்து மக்கள் பிரச்சனையை பேச நீங்க வந்து இது விளம்பரம் தேடுறீங்க அப்படின்னு எப்படி முதல்வர் சொல்றாரு சட்டைய கிழிச்சுக்கிட்டு வந்து ஒரு விளம்பரம் தேடினாரு முதல்வர் அதுதான் உச்சபட்ச விளம்பரம் அதை விட இங்க எந்த விளம்பரமும் இங்க நடக்கல இவங்க நான் தான் இந்த கண்ணியமாக மக்கள் பிரச்சனைய பேசதான் சட்டசபைக்கு போனாங்க ஆனா தடுத்ததுனால எல்லாம் ரொம்ப அமைதியான முறையில தான் வெளிநடப்பு பண்ணி வெளியே வராங்க ஆனா உதயகுமார் அவர்களை மட்டும்தான் குண்டு கட்டா தூக்கிட்டு வந்தாங்க அத தவிர வேற என்ன விதிமுறை மீறல் அங்க நடந்திருக்கு என்ன அங்க விளம்பரம் நடந்திருக்கு கிழியாத சட்டையை கிழிச்ச சட்டையா கொண்டு வந்து எல்லா பத்திரிக்கையும் வாங்க வாங்கன்னு காமிச்சாரு அதுதான் உச்சபட்ச விளம்பரம் அதை விட இங்க எந்த விளம்பரம் தேவையில்லை அதிமுக என்ன புதுசா விளம்பரம் தேவையா கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமா அவங்களும் ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள் தான் புரட்சி தலைவர் புரட்சி தலைவிக்கு அப்புறம் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலும் தொடர்ந்து ஆட்சி நடக்கிறதா இனிமேல புதுசா ஒரு இந்த கட்சிக்கு விளம்பரம் வேணும்ன்றதுல ஒண்ணுமே கிடையாது அப்ப முதல்வர் அவர்கள் என்ன பேசுகிறார் என்பதை தான் பேசுறாரா அதே மாதிரி சட்டசபையில இன்னைக்கு தடுக்கிறாங்க அப்படிங்கிறாரு கொஞ்சம் பிளாஷ்பேக் யோசிச்சு பார்க்கணும் கடந்த முறை நம்ம அண்ணன் சபாநாயகர் அவர்கள் இருந்த பொழுது திமுகவை சேர்ந்தவர்கள் அவரை புறந்தள்ளி அந்த சபாநாயகர் இருக்கையிலேயே கூக்கா செல்வம் அமர்ந்தார் அதுக்கு அடுத்தது ரங்கநாதன் அமர்றாரு இதை விட ஒரு சட்ட விதிமீறல் எங்கேயாவது நடக்குமா ஒரு சபாநாயகர் சேர்ல போய் உட்கார்ற அனுமதி அவங்களுக்கு யார் கொடுத்தாங்க இது போல அதிமுக ஏதாவது ஒரு சின்ன உதாரணம் இது இதுவரைக்கும் செய்திருக்கிறார்களா சட்டசபையில அப்படி இருக்கும் பொழுது மக்கள் பிரச்சனையை பேச விடாமல் தடுப்பதற்கு திமுகவுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது என்பதை நான் கண்டிப்பாக இந்த நேரத்தை சொல்றேன் அது மட்டும் இல்லை இந்த போராட்டம் இதோட முடிஞ்சிடும் மட்டும் யாரும் நினைக்கக்கூடாது அதிமுகவும் தொடர்ந்து போராட்டத்தில் இருக்கிறது தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் தமிழ்நாடு முழுக்க போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம் அனைத்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நேற்று கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம் நாளை ஆளுநர் ஆர் என் ரவியை பனிரண்டு மணிக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்கள் நேரடியாக சென்று சந்திக்க இருக்கிறோம் அதனால நிச்சயமாக இந்த போராட்டம் நிச்சயம் நல்ல ஒரு தீர்வு வரும் வரைக்கும் நிச்சயமா இது நடத்துவோம் இப்போ சிபிசிஐடி வழக்கு அப்படின்றாங்க சிபிசிஐடி இதுவரைக்கும் வழக்கு எடுத்து எந்த வழக்கு இதுவரைக்கும் தீர்வு வந்திருக்கிறது உண்மை நிலை வெளியே வர வேண்டும் என்றால் இந்த வழக்கை சிபிஐ வழக்காக நிச்சயமாக மாற்ற வேண்டும் அதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் உறுதியா இருக்கிறது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உறுதியா இருக்கிறது அதை சிபிஐ வழக்காக மாற்றினால்தான் அங்க என்ன நடந்தது என்ற உண்மை நிலை நிச்சயமாக தெரிய வரும் ஏன்னா இன்னைக்கு ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களே அதுக்கு உடந்தையாக இருந்து அந்த கள்ளச்சாராயத்தை காட்சுவதற்கும் சரி இந்த அளவு உயிர் சேதத்திற்கும் முழு பொறுப்பு திமுக தான் ஏத்துக்கிறோம் இன்னைக்கு அமைச்சர் முத்துசுவாமி அவர்கள் சொல்றாரு காலையில எந்திரிச்சவனே குடிக்கிறவனே குடிகாரன்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு புதிய ஒரு விளக்கத்தை அமைச்சர் சொல்றாரு காலையில எந்திரிச்சவனே குடிக்கிறவங்களை குடிகாரன் சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க அமைச்சர் முத்துசுவாமி அவர்களே உங்களுக்கு உண்மையிலே வந்து மனசாட்சி இருந்தால் தன்மானம் இருந்தால் இந்த அறுபத்தி மூன்று உயிர்கள் வழிக்கு நீங்கள் முழுமையாக பொறுப்பேற்று உங்களுடைய மந்திரி பதிவே ராஜினாமா செய்ய வேண்டும் அதுதான் நீங்கள் மக்களுக்கு இழைக்கின்ற ஒரு நியாயமாக இருக்க முடியும் அது மட்டும் இல்ல இது சிபிஐ வழக்காக மாற்ற வேண்டும் இப்போ நாற்பதுக்கு நாற்பது நாங்க ஜெயிச்சுட்டோம் அதனாலதான் அவங்க போராமையில இப்படி பண்றாருன்னு நே சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு என்ன பண்றீங்க கேண்டீனுக்கு தான் போக போறீங்க மறுபடியும் கேன்டீன்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வர போறீங்க இதுதானே நடந்துகிட்டு இருக்கு கேன்டீன்ல போய் உங்களுடைய விவாதத்தை வேணா நடத்தலாம் வேற என்ன செய்ய போறீங்க அதனால நாற்பதுக்கு நாற்பது அடுத்து இருநூறுக்கு இருநூறு இப்ப விக்ரவண்டி தேர்தலா எதிர்த்து போட்டிடுற எல்லாரையும் டெபாசிட் இல்லை இதுதான் இன்னைக்கு அடுத்த தலைமுறையை பத்தி யோசிக்கின்ற ஆட்சியாக இன்னைக்கு திமுக கிடையாது அடுத்த தேர்தலை நோக்கி தான் இவங்க வந்து இன்னைக்கு ஆட்சி செய்கிறார்களே ஒழிய அடுத்த தலைமுறைக்கு இன்னைக்கு எதையும் இவங்க விட்டுட்டு போறதா இல்ல நேற்று பாக்குற அமலாக்கத்துறை ஒரே நோட்டீஸ் அனுப்பி இருக்காங்க டிஜிபிக்கு ஐந்தாயிரம் கோடி அளவு மணல் கொள்ளை குறித்த அளவை விட அதிகமாக தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது மிக விரைவில் அதற்கான உண்மை நிலவரத்தை தர வேண்டும் என்று அமலாக்கத்துறை வந்து கொடுத்திருக்காங்க ஒரு பக்கம் மணல் கொள்ளை ஒரு பக்கம் வள கொள்ளை ஒரு பக்கம் டாஸ்மாக் ஒரு பக்கம் கஞ்சா ஒரு பக்கம் பார்த்தோம்னா கள்ளச்சாராயம் எங்கேயுமே வேலை கிடையாது இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் மார்னிங் இங்க கிளம்பி வர்றதுக்கு வர ஒரு ஐம்பது லேடிஸ் ஸ்வீட் வாசல்ல நிக்கிறாங்க எனக்கே இங்க நிக்கிறீங்கன்னா எல்லாரும் சிதம்பரத்தில இருந்து வந்திருக்கோம் வேலையே கிடையாது அங்க ஏதாவது ஒரு வேலையே எங்களுக்கு சென்னை சிட்டில ஏதாவது நீங்க எல்லாம் சேர்ந்து தாங்கன்னு சொல்லி அந்த பெண்கள் முறையிடும் போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இன்னைக்கு எங்கேயுமே வேலை இல்ல இன்னைக்கு ஏன் வந்து இளைஞர்கள் மாணவர்கள் வந்து இன்னைக்கு குடிக்கு அடிமை ஆகிட்டு இருக்காங்க அவளுக்கு வேலை கிடையாது பொழுது போக முடியல வேலை அவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாம இன்னைக்கு கோதைக்கு அடிமையாக பின்ற ஒரு நிலைமை இருக்கிறது இந்த நிலை எல்லாமே வந்து நிச்சயமாக மாற்ற வேண்டியது ஒரு அரசினுடைய கடமை இன்னைக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பூசாம ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு சிறந்த முறையில மக்கள் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம் மக்களாட்சி அறுபத்தி மூணு போனாங்க ஏன் இன்னைக்கு வேலை இன்னைக்கு துபாய்க்கு எல்லா ஊருக்கு போயிட்டு வந்தீங்களே எல்லா இடத்துலயும் வேலை வாய்ப்பை இங்க ஒரு இடத்துல வேலை வாய்ப்பை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்களா என்பதை மக்கள் முன்னாடி நீங்க சொல்லணும் எது கேட்டாலும் ஒரு பணத்தை கொடுத்து வாய் அடைச்சாங்க ஒரு இறந்து போயிட்டாங்களா ஒரு பத்து லட்சம் இன்னொரு ஆக்சிடென்ட்ல இறந்தாங்களா மூணு லட்சம் எதுனாலும் ஒரே பணம் நம்ம மக்களும் இன்னைக்கு வறுமையில இருக்கிறதுனால அதை மீறி பேச முடியாத ஒரு நிலைமையில கொண்டு செல்வது இந்த திமுக அரசு தான் எனவே எல்லாமே வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம் அந்த அறுபத்தி மூணு உயிர் பலிக்கு நிச்சயமாக திமுக அரசு முழு பொறுப்பு ஏற்க வேண்டும் சிபிஐ விசாரணையாக இதை மாற்றி உறுதியாக மக்களுக்கு நியாயத்தை வழங்கணுன்றதுல எந்த மாற்றம் இல்லை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க தான் இருநூறுக்கு இருநூறுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே முதல்வர் அவர்களே நிச்சயம் கிடையாது மக்கள் எல்லாமே பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க இருபத்தி ஆறுல மகத்தான ஒரு மாற்றம் வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல ஒரு கூட்டணியோட நாங்க ஆட்சி அமைப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியா சொல்றேன் மாற்றம் ஒன்று தான் நீங்க மாறாதது இன்னைக்கு வந்து இன்னைக்கு திமுகவை சேர்ந்தவர்கள் செய்த ஒரு நிகழ்வை யோசிச்சு பாருங்க குஷ்பு அவர்களை செருப்பால் அடிச்சு அன்னைக்கு அசிங்கப்படுத்தினாங்க ஒரு பெண் என்று பார்க்காம இன்னைக்கு காலம் எப்படி போகுது இன்னைக்கு தேசிய மகளிர் ஆணைய குழுவின் தலைவியாக இன்னைக்கு குஷ்பு அவர்களே கள்ளக்குறிச்சிக்கு போய் திமுகவில் நடந்த அத்தனை விஷயங்களையும் இன்னைக்கு அவங்க போய் மக்களை சந்தித்து எடுக்கின்ற ஒரு நிலைமை அதனால நீங்க தான் நிரந்தரம் நினைக்காதீங்க மாற்றம் ஒன்றுதான் இங்க மாறாதது நிச்சயமாக மாற்றம் வரும் வெகு விரைவில் மாற்றம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் ஆட்சி மீண்டும் மலரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது என்பதை நான் உறுதியாக சொல்றேன் அண்ணன் எடப்பாடியாருடன் நிச்சயமாக நாங்கள் கலந்து பேசி இந்த போராட்டங்களை இன்னும் அடுத்த கட்ட லெவலுக்கு எப்படியெல்லாம் கொண்டு போனோம் என்பதை நிச்சயமாக நாங்களும் பேசுவோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த உண்ணாவிரத போராட்டம் மகத்தான வெற்றி பெற்று நிச்சயமாக மக்களுக்கு எல்லா விதத்திலையுமே வந்து இந்த போராட்டம் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன் நீங்க எதுவும் கேள்வி கேட்கலாம் கேளுங்க அவருக்கு தெரிஞ்சது அவரு சொல்றாரு சிபிசிஐடினா மட்டும்தான் வழக்கு இன்னைக்கு சிபிசிஐடில ஏற்கனவே விழுப்புரம் மரக்காணம் செங்கல்பட்டுல இருபத்தி ரெண்டு பேர் இறந்து போனாங்கல்ல அதுக்கு இதுவரைக்கும் என்ன ரிசல்ட் வந்தது என்ன தீர்வு வந்தது ஒன்னும் கிடையாது காலத்தை தாழ்த்துவதற்காக தான் இவங்க சிபிஐ வழக்கை கேட்கிறாங்க என்று அவர் சொல்றார் அப்படி கிடையாது உண்மை நிலை என்ன என்பது சிபிஐ கிட்ட போகும் பொழுதுதான் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உண்மை நிலை வெளியே வரும் அந்த உண்மை நிலை வெளியே வந்துட்டா இவங்க முகத்திரை கிழிக்கப்படும் என்பதனாலேயே சிபிஐ வழக்கு வரக்கூடாது என்பதை தடுக்கிறார் பாரதி அவர்கள் இது கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் முதலமைச்சர் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காம எதிர்கட்சி தலைவரா இருந்தப்ப எல்லாத்துக்கும் முன்னாடி அவர் தான் எதுக்கு எடுத்தாலும் முன்னாடி பயன்பாரு ஏன் இன்னைக்கு முதல்வரா இன்னைக்கு உங்களுக்கு பதவி கொடுத்துருக்காங்களே ஆளுக்கு முன்னாடி முதல்வர் தானே அங்க போய் பார்த்திருக்கணும் மக்களை ஏன் ஒட்டுமொத்த மக்கள் சார்பாக இந்த கேள்வியை கேட்கணும் முதலமைச்சர் அவர்களை ஏன் கள்ளக்குறிச்சிக்கு சென்று அறுபத்தி மூணு உயிர் உங்க ஆட்சியில போயிருக்கிறது ஏற்கனவே மரத்தானம் விழுப்புரத்துல இருபத்தி ரெண்டு உயிர் போயிருக்கிறது ஏற்கனவே எண்பத்தஞ்சு உயிர்கள் போயிருக்க இதுக்கு என்ன நீங்க பொறுப்பேற்க நீங்கள் நிச்சயமாக போய் நிச்சயமாக நீங்கள் சென்று மக்களை சந்திக்க வேண்டும் இதுல மாற்று கருத்துல உங்க மகனை அனுப்பி உடனே பத்து லட்சம் ரூபாய் செக் குடுத்துட்டா போதுமா பத்து லட்சம் நீங்க அந்த உயிர் திரும்ப வருமா அதனால இதெல்லாம் கண்ணெடுத்துக்குரியது நிச்சயமாக முதல்வர் பொறுப்பேற்று அந்த செல்ல வேண்டும் அதுக்காக நீ உங்க உண்ணாவிரதம் போடி இருக்காங்க அதுக்கு ஆதரவு தெரிஞ்சுதான் நாங்க வந்திருக்கோம் என்ன விளக்கம் இவங்க கொடுத்தது அவங்க ஏத்துக்கிட்டாங்க இன்னைக்கு அறுபத்தி மூன்று உயிர் எப்படி போனதுன்றதுக்கு என்ன விளக்கம் அவங்க கொடுத்தாங்க என்பதை தெளிவா சொல்லணும் இன்னைக்கு ஒரு எதிர்க்கட்சியினுடைய வேலை என்ன மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு தான் சட்டமன்றத்துக்கு போய் அவங்க குரல் கொடுக்கறாங்க எந்த ஒரு சின்ன நடத்தினாங்களா இல்ல ஏதாவது தரைக்குறைவா நடந்துகிட்டாங்களா எதுவுமே இல்லையே ஒரு ஆளுநர் வந்தா புக்க தூக்கி போறது வெளிய போற இவங்கதான் சொல்றாங்க ஒரு சபாநாயகரை உட்கார இருக்கையை எழுப்பிட்டு அவங்க இது மாதிரி அராஜகத்தை நடத்துகின்ற ஒரு திமுக நியாயமான முறையில் மக்கள் பிரச்சனையை பேச அதிமுக ஏன் அனுமதி செய்யல என்றத எங்களுடைய கேள்வி நிச்சயமாக இது ஏற்றுக்கொள்ள முடியாது அதுவும் இல்லாம இந்த கூட்டத்தொடர் முழுக்க இவங்களை சஸ்பெண்ட் பண்ற கூடிய அளவு அதிமுக என்ன விதிமீறல் அங்க நடத்தினாங்க என்பதை நிச்சயமாக அவங்க சொல்லணும் அது இல்லை என்றால் இந்த போராட்டம் அடுத்த கட்டம் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக நிச்சயமாக நடக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் நான் அதிமுகவும் தேமுதிகவும் தேர்தல் நெருங்கி இருக்கிறாங்க இந்த தேர்தலில் தேமுதிகவும் அதிமுகவும் எங்களுக்கு ஆதரவு சொல்லி வெளிப்படையா அவர் கோரிக்கை அவர் வந்து வெளிப்படையாக ஆதரவு கேட்டிருக்காரு அதற்கு அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் ஆனா எங்க நிலைப்பாடில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் புறக்கணிக்கிறது என்பதை தெளிவாக நாங்கள் சிந்திச்சு அறிவிச்சிருக்கோம் இதுவரைக்கும் தமிழகத்தில் நடந்த அனைத்து தேர்தல்களையும் சந்தித்தவர்கள் தான் தேமுதிக முதல் முறையாக தான் இதை புறக்கணிக்கிறோம் அதுக்கு ஒரே ரீசன் அண்ணன் சொல்ற மாதிரி நான் சொல்ற மாதிரி ஈரோடுல ஆட்டு மந்தைகளை அடைந்தது போல இன்னைக்கு எல்லா மக்களையும் அடைச்சி வச்சு ஒரு அநாகரிகமான ஒரு அரசியலை அங்கு கையில் எடுத்தாங்க ஈரோடு இடைத்தேர்தல் அது ஒன்றே அதற்கு சாட்சி அதனால இன்றும் அதுதான் நாங்க நடக்க போது எனவே இதனால யாருக்கு எந்த பலனும் கிடையாது என்பதை சொல்வதற்காக தான் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக தான் நாங்கள் விக்ரவாண்டி தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று சொல்கிறோம் அதுதான் எங்கள் தொண்டர்களுடைய நிலைப்பாடு அராஜகம் வேற என்ன சொல்றது இப்போ இங்க எதிர்க்கட்சி வந்து உண்ணாவிரதம் இருக்காங்க இப்ப நான் இந்த பக்கம் தான் வரேன் ஏன் இந்த ஒன் வே டிராபிக் ஒன் வே கட் பண்ண என்ன இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு ஸ்டேஜ் போட்டு எல்லாரும் உட்காருவதற்கு பர்மிஷன் கொடுத்தா என்ன போயிடுச்சு ஒரு டிராஃபிக் கட் பண்ணல ஒன் வே கிடையாது இவங்க பேச அனுமதி இல்ல இப்பயே இந்த டேபிள் இங்க கொண்டு வந்து வைக்கிறதுக்கே பத்து நிமிஷம் ஆகுது என்ன அப்படி ஒரு அடக்குமுறை என்ன அடக்குமுறை அப்ப மக்கள் பிரச்சனை இங்க யாருமே பேச கூடாதா உண்மையில் ஒரு எதிர்கட்சிக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு இடத்தை அவங்களுக்கு முறையில் அவங்க மக்கள் கடமையை கண்டிஷன்ஸ் போட்டதா அண்ணா இப்ப சொல்றாரு எதற்காக ஏதாவது வழக்கு பதிய வைக்கணும் நீங்க வழக்குகளை பதிய வைங்க வழக்குகளை சந்தித்து பயப்படக்கூடிய கட்சியா அதிமுகவோ இல்ல தேமுதிகவோ எதுவுமே கிடையாது இன்னைக்கு எல்லாத்தையும் சந்திச்சு வந்தவங்க தான் எல்லாருமே அதனால வெறும் அடக்குமுறையை கொண்டு இன்னைக்கு ஜனநாயக ரீதியாக குரல் வலைய நரசிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக நான் அதுக்கான பதிலடி இரண்டாயிரத்தி இருபத்தி மக்கள் நிச்சயம் உங்களுக்கு திருப்பி அடிப்பாங்கன்றத நான் உறுதியாக இந்த நேரத்தில் அதிகாரிகள் மட்டும்தான் செய்யப்பட்டிருக்காங்க எடுக்காம இருக்க வழிகடை அவங்க தானே எதுக்கு உடனே அதிகாரிகளை இங்க இருக்கிறவங்க தூக்காங்க அங்க இருக்கிற தூக்கி மாத்தி போட்டா வேலை முடிச்சு இதுல முதல்ல இன்னைக்கு வந்து பாதிக்கப்படுபவர்கள் காவல்துறையை சேர்ந்தவர்கள் ஆட்சியாளர்கள் அரசு அதிகாரிகள் தான் ஆனா இதுக்கு ஒட்டுமொத்தமாக துணை நின்றது யார் திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்களும் அங்கு இருக்கின்ற ஆளுங்கட்சியினர் தான் இன்னைக்கு என்ன அவங்களுக்கெல்லாம் இந்த அரசு வந்து என்ன தண்டனை கொடுத்துச்சு எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும் எதிர்பார்க்க முடியாது இன்னைக்கு செந்தில் பாலாஜி என்றவரை இன்னைக்கு ஜெயில இருக்கும் போது அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்காமையே பல நாட்கள் வந்து அவர் ஜெயில இருந்து அமைச்சர் பதவியை தொடர்றாரு அப்ப இவங்க கிட்ட என்ன நியாயத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும் உண்மையிலேயே நியாயத்தை எதிர்பார்க்கின்ற கட்சியாக திமுக இல்லையே அப்படி இருந்தா இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தார்மீக பொறுப்பேற்று இந்த அறுபத்தி மூணு உயிருக்கும் நாங்கதான் உண்மையிலேயே காரணம் அப்படின்னு சொல்லி அவங்களே ராஜினாமா பண்ணனும் ஆட்சியவே அவங்க ராஜினாமா பண்ணணும் உண்மையில் மக்கள் மேல அக்கறை இருந்தா ஆனா இங்க எந்த நியாய தர்மத்தை யாரையும் எதிர்பார்க்க முடியாது அதுதான் திமுக நாங்க சொல்றோம் அடுத்தடுத்து என்னன்றது அவங்களும் ஒரு ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க நாங்களும் ஒரு வகையில போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அது என்ன என்பதை அண்ணனோடு நாங்க கலந்து பின்னாடி உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் சரிங்களா நன்றி நன்றி இந்த உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் மகத்தான வெற்றி பெற்று மக்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கணும் நிச்சயமாக மீண்டும் இருபத்தாறில் மக்கள் ஆட்சி நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அண்ணன் தலைமையில் நடக்க வேண்டும் என்பதை நான் பதிய வைத்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்